ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து வில்லேஜுக்கு வந்திருக்கோம், அம்மா வீட்டுக்கு. அங்கே ஐஸ்கிரீம் தெருவில் வந்துச்சு, அதுதான் வாங்க நிற்கிறோம். இந்த மாதிரி தெருவில் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. விதவிதமாக நம்ம இஷ்டத்துக்கு. ஆனால் பழைய காலத்து ஐஸ் எதுவுமே கிடைக்கல, எல்லாமே இந்த காலத்து ஐஸ்கிரீம் தான் கிடச்சிது. பழைய காலத்து பால் ஐஸ், சேமியா ஐஸ்லாம் எதுவுமே கிடைக்கல. இந்த காலத்து பால், கோனு, சாக்கோபாரு, மேங்கோ இதுதான் இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. இருந்ததை வாங்கி சாப்பிட்டாச்சு. பக்கத்தில் நிற்கிற அந்த அக்கா இந்த தெருவில் லாஸ்ட்டில் இருக்கிறாங்க, வெளியூர் போகிறாங்க. அந்த குழந்த வந்து ஐஸ்கிரீம் கிடந்தாலும் நின்று வாங்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் எங்களுக்கு ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். கோனு, சாக்கோபாரு, குல்ஃபி வாங்கினோம். அதை நான் வீடியோ எடுக்கலை. குல்ஃபி அசிங்கமாக பார்ப்பாங்கள்ல, அதனால் நான் அதை வீடியோ எடுக்கலை. அப்புறம் பால் ஒன்று வாங்கினோம். எல்லாமே வில ரொம்பலாம் அதிகமாக, நான் சிட்டியில் இருக்க மாதிரியே 10 ரூபா தான் சாக்கோபாரு. குல்ஃபி வந்து 15 ரூபா, சாக்கோபார் 10 ரூபா, கோனு 20 ரூபான்னு நினைக்கிறேன், பாலும் 20 ரூபா. வில்லேஜில் இந்த மாதிரி தெருவில் இறங்கி வாங்கி தின்று சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. 2 டேஸ் தான். இப்போ தான் மே மாதம் சம்மர் கிளாஸ் வைக்கிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால் எங்களால் என்ஜாய் பண்ண முடியல. வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, அப்புறம் நாங்கள் கிளம்ப போகிறோம். இந்த வருஷம் என் பொண்ணு 10த்துனால ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு சாகடிக்கிறாங்க. அதனால் எங்களால் என்ஜாய் பண்ண முடியல. வந்து 2 நாள்லேயே மறுபடியும் ஊருக்கு கிளம்புறோம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பெரிய பொண்ணு, பின்னாடி நடந்துகிட்டு இருந்தது சின்ன பொண்ணு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.